الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وأن ليس للإنسان إلا ما سعى وأن سعيه سوف يرى. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாக. அகிலத்திற்கோர் அருட்பிளம்பாய் இந்த அவனியிலே வந்துதித்த எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் சுன்னத்துகளை தமது வாழ்க்கையிலே பேணி பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், இவ்வுலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லடியார்கள் மீதும், இந்த மஜ்லிஸிலே அல்லாஹ்வுடைய கிருபையால் வெகு விரைவிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும், இன்னும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பேரில் யார் யாருக்கு தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நாடி இருக்கின்றானோ அந்த நாட்டத்தின் பேரில் வரவிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடையவர்களே, அல்லாஹ் தஆலா இந்த மனித வர்க்கத்தை, மனித சமுதாயத்தை அவனை வணங்குவதற்காக மட்டுமே படைத்திருக்கின்றான். அவனை முழுமையான முறையிலே தன்னுடைய வாழ்க்கை முழுக்க பின்பற்றி வாழ வேண்டும். தனக்கு பிடித்தமான ஒரு உண்மையான அடியானாக அவன் இவ்வுலகிலே வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் அல்லாஹ் தஆலா நம் அவர்களை படைத்திருக்கின்றான். ஆனால் அல்லாஹ் தஆலா நம் அவர்களுக்கு அல்லாஹ்வை வணங்குவதற்கு தேவையான எல்லா விதமான வசதிகளையும், சொல்லப்போனால் ஒட்டுமொத்த உலகத்தையுமே இந்த மனிதனுக்காகத்தான் படைத்திருக்கின்றான்.
நம்மை அல்லாஹை வணங்குவதற்காக எப்படி அல்லாஹ் படைத்திருக்கின்றானோ அதே போன்று இந்த மனித சமுதாயம் அல்லாத மற்ற ஏனைய உயிரினங்களாக இருக்கட்டும், நீராக இருக்கட்டும், நிலமாக இருக்கட்டும், காற்றாக இருக்கட்டும், இந்த உலகத்தில் உள்ள அனைத்து வஸ்துக்களையும் அல்லாஹ் தஆலா வெறுமனே மனிதனுடைய உபயோகத்திற்காக மட்டுமே படைத்திருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சற்று சிந்தித்து பார்த்தால் இதை தெல்ல தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். எத்தனையோ விதமான உயிரினங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் மனிதன் இந்த உலகத்தை பயன்படுத்தும் விதத்தில் அவைகள் பயன்படுத்துகிறதா என்பதுதான் இங்கு கேள்விக்குறி. எத்தனை சிங்கங்கள் தங்களுக்கென்று ஒரு சொகுசான பங்களாக்களை கட்டி அதிலே மின்சார வசதியோடு ஏசியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மனிதனை தவிர மற்ற ஏனைய வஸ்துக்களுமே மனிதன் அனுபவிக்கக்கூடிய இந்த உலகத்தை வேறு எந்த உயிரினங்களும் அனுபவிக்கவில்லை என்பது எதை உணர்த்துகிறது என்றால், ஒட்டுமொத்த உலகமும் உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களும் கூட நாம் ஒரு இயற்கையை பார்த்து ரசிக்கின்றோம் என்றால் அந்த ரசனையை கூட அல்லாஹ் தஆலா இந்த மனிதன் ரசிக்க வேண்டும் என்பதற்காகத்தான், அந்த ரசனையின் மூலமாக அவனுடைய சிந்தனை என்னை நோக்க வேண்டும் என்பதற்காகத்தான் படைத்திருக்கின்றான் என்றால் அல்லாஹுடைய ஆற்றல், அல்லாஹுடைய அருள் எப்பேற்பட்டது என்பதை உணர வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆக ஒட்டுமொத்த உலகமும் நமக்குத்தான். ஆனால் நமது வாழ்க்கை யாருக்கு? நாம் நமது வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும்? பொதுவாக இரண்டு விதத்தில் நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். ஒன்று, நம்முடைய சுய விருப்பப்படி, என்னுடைய கண்ணால் நான் பார்க்கின்றேன், என்னுடைய காதால் நான் கேட்கின்றேன், என்னுடைய அறிவாற்றலை கொண்டு சில விஷயங்களை அறிந்து கொள்கின்றேன், எனவே இவற்றை வைத்து நான் என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம், எனக்கு இவைகளிலே எது தோதுவானது என்று தோன்றுகிறதோ அதை நான் என்னுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்தி என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது ஒரு விதம். இன்னொரு விதம், அகிலத்தை படைத்த ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ்வுடைய சட்ட திட்டங்களின்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது. முழுக்க முழுக்க என்னுடைய வாழ்க்கை அல்லாஹ்வுக்கு உரியது, நான் அல்லாஹ்வுடைய சட்ட திட்டங்களின்படிதான் வாழ வேண்டும், அப்படித்தான் வாழ்வேன் என்பது இன்னொரு விதம். சரி, இப்படி நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய உறுப்புகள், அவை கண்ணாக இருக்கட்டும் காதாக இருக்கட்டும், எந்த அளவிற்கு ஆற்றலுடையவை? நாம் கண்களால் பல வஸ்துக்களை பார்க்கின்றோம்.
பல நிறங்களை அறிந்து உணர்ந்து கொள்கின்றோம். ஆனால் நம்முடைய கண்ணுக்கும் அப்பாற்பட்ட சில விஷயங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. சில நுண்ணுயிர்கள் இருக்கின்றன. அவற்றை வெறுமனே நம்முடைய கண்களால் மட்டுமே பார்க்க முடியாது. அவற்றை சில கருவிகளுடைய துணையை கொண்டுதான் பார்க்க முடியும். அதே போன்று நாம் ஜின் வர்க்கம் ஒன்று இருக்கிறது என்பதை நம்பிக்கொண்டிருக்கின்றோம். நம்ம எத்தனை நபர்கள் ஜின்களை பார்த்திருக்கின்றோம்? காரணம், அல்லாஹ் தாலா இந்த கண்ணிற்கு அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை கொடுக்கவில்லை. இந்த ஒரு கண்ணுடைய பார்வையும் ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டி போகாது. அது ஒரு அளவிற்கு தான், அந்த அளவிற்கு பலகீனமாகத்தான் அல்லாஹ் படைத்திருக்கின்றான். நம்முடைய கண்ணுடைய உறுப்புகளுடைய ஆற்றல் இருக்கின்றது. சரி, நம்முடைய செவிகளால் பல விஷயங்களை கேட்கின்றோம். கேட்டதை அமல் செய்து என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்ளலாமா என்றால், இந்த உலகத்திலே மனிதனை தவிர சில உயிரினங்கள் இருக்கின்றன. அவற்றுக்கு இந்த உலகத்தையே அழிக்கக்கூடிய பூகம்பம் போன்ற பேராபத்துகள் வருவதற்கு முன்பாக ஒரு ஓசை வரும். அந்த ஓசை மனிதனை தவிர ஒரு சில உயிரினங்கள் கேட்கின்றன. சர்வசாதாரணமான அந்த உயிரினங்களுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அல்லாஹ்வுக்காக படைக்கப்பட்டு, அல்லாஹ்வை வணங்குவதற்காக மட்டுமே படைக்கப்பட்ட இந்த மனிதனுக்கு இல்லை. காரணம், இந்த செவியும் பலகீனமானது. செவியை கொண்டு மட்டுமே நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியாது. நாம் காதால் ஒருவர் ஒரு விஷயத்தை சொல்கிறார் என்றால் அதை மட்டுமே வைத்து நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியாது. எப்படி நம்முடைய உறுப்புகளை, நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய அங்க அவயங்கள் எல்லா விதத்திலும் பலகீனமானதாக இருக்கிறதோ, அதை கொண்டு நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வேன், எனக்கு பார்க்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது, எனக்கு சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது, என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படி வேண்டுமானால் வாழ்ந்து கொள்கின்றேன், அதை கேட்பதற்கு நீ யார் என்று நம்மை நாமே ஏமாற்றிக் கொண்டோம் என்றால், இந்த உறுப்புகள் எப்படி பலகீனமானதாக இருக்கிறதோ அதே போன்று நாம் அமைத்துக் கொள்ளக்கூடிய வாழ்வும் பலகீனமானதுதான் என்பதிலே எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவேதான் அல்லாஹ் தஆலா தன்னுடைய அருமறை திருமறையிலே கூட இவ்வாறு கூறுகின்றான், குலிகல் இன்சானு தஈஃபா. இந்த மனிதன் இருக்கின்றானே, இந்த மனிதனை பலகீனமாகத்தான் படைக்கப்பட்டிருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் தஆலா நம் அவர்களை பற்றி கூறுகின்றான். ஆக நாம் நன்கு கவனிக்க வேண்டும். இரண்டு விதமான வாழ்க்கை. ஒன்று, நாமவே நம்முடைய வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொண்டு நம்முடைய மனம் போன போக்கிலே வாழ்வது. இன்னொன்று, அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை மட்டுமே ஏற்று அவனுடைய சட்டத்திட்டங்களின்படி முழுமையான முறையிலே நம்முடைய வாழ்க்கை முழுவதையும் அர்ப்பணித்து வாழ்வது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு இன்ஜினியர் இருக்கிறார், ஒரு பொறியாளர். வெளிநாட்டிலிருந்து ஒரு கருவியை, ஒரு மிஷினை கொண்டு வருகிறார். அது அவரால் படைக்கப்பட்ட ஒரு பொருள். அந்த படைப்பை எடுத்து நம்மவர்கள் முன்னாடி கொண்டு வந்து, நான் தான் இந்த மிஷினை படைத்தேன், இதை இப்படியெல்லாம் உபயோகிக்க வேண்டும் என்பதாக நம்மவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். பிறகு கூறுகிறார், இது சம்பந்தப்பட்ட ஒரு புத்தகத்தையும் நான் எழுதியிருக்கின்றேன், உங்களுக்கு அதிலே இந்த கருவியிலே ஏதேனும் சந்தேகம் இருக்குமேயானால் அந்த புத்தகத்தை நீங்கள் பார்த்தால் தெளிவடைந்து கொள்வீர்கள் என்பதாக கூறுகிறார். இது போன்று தான் கண்மநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுக்கு முன்பாக வந்த அனைத்து நபிமார்களையும் அல்லாஹ் தஆலா ஒரு பொறியாளராக, ஒரு இன்ஜினியராக நம்மவர்களுக்கு அனுப்பி மனிதனுடைய வாழ்க்கையை வாழுதல் என்ற மிஷினை எப்படி உபயோகிப்பது என்பதை கற்றுக் கொடுத்து வழிகாட்டி சென்றிருக்கிறார். எனவேதான் கண்மநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து இவ்வாறு கூறினார்கள், நான் உங்களுக்கு முன்பாக என்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டிவிட்டேன். என்னுடைய வாழ்க்கையை அப்படியே யார் வாழ்வாரோ அவர் வெற்றி பெற்று விடுவார். அதே போன்று நான் எனக்கு பிறகாக இந்த குர்ஆனை, என்னுடைய சுன்னாவையும் இந்த குர்ஆனையும் விட்டு சென்றிருக்கின்றேன். இதன் அடிப்படையிலேயும் யார் வாழ்வாரோ அவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள். எப்படி ஒரு பொறியாளர் கண்டுபிடித்த கருவியை அவர் கூறிய முறைப்படி நாம் பயன்படுத்தினால்தான் அது நம்மவர்களுக்கு பயன் தருமே தவிர, அவர் அமைத்த அமைப்பிற்கு மாற்றமாகவோ அல்லது நம்முடைய மனம் போன போக்கிலே நான் காரை இப்படித்தான் ஓட்டுவேன், என்னுடைய வாகனத்தை இப்படித்தான் செயல்படுத்துவேன் என்று சொன்னால் எப்படி நம்முடைய மனம் போன போக்கிற்கு அது தோதுவாக ஒத்துழைப்பு தராதோ, அதை எப்படி முறைப்படுத்தி எந்த முறையிலே பயன்படுத்த வேண்டும் என்று கூறினார்களோ அதன்படி பயன்படுத்தினால் அப்பொழுதுதான் நம்மளுக்கு பிரயோஜனம் உள்ளதாக அது ஆகுமோ. அது போன்றுதான் இந்த உலகத்துடைய வாழ்க்கை, நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்வும் அப்படித்தான். கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ, எப்படி வாழச் சொன்னார்களோ, அல்லாஹ் தஆலா தன்னுடைய அருமறையும் திருமறையிலே நம்மவர்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழும்படி ஏவினானோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தால் மட்டும்தான் நம்மவர்களுக்கு இந்த உலகத்திலே வெற்றியே தவிர வேறு எந்த ஒரு தலைவரையோ அல்லது எந்த ஒரு வழிமுறையோ நாம் பின்பற்றினாலும் நம்மவர்களுக்கு அவற்றிலே ஒரு துளி கூட வெற்றி இல்லை என்பதுதான் நிதர்சன உண்மை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1447 வருடங்களுக்கு முன்பாக அரேபிய தீபகற்பத்திலே அந்த எந்த ஒரு அறிவாற்றலும் அல்லாத அன்றைய காலத்தில் வாழ்ந்த கிஸ்ரா, கைசர் போன்ற பெரும் பெரும் அரசர்கள் கூட இந்த காட்டு மிராண்டிகளை ஆட்சி செய்து அவர்களை நிர்வகிப்பது என்பது முடியாத காரியம் என்பதை உணர்ந்து அரேபியர்களை ஆட்சி செய்வதை கூட விரும்பாத அளவிற்கு ஒதுக்கி வைக்கப்பட்ட அந்த காட்டு மிராண்டித்தனமான வாழ்க்கை வாழ்ந்த அரேபியர்களுக்கு மத்தியிலே கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். நம்முடைய வாழ்வு எதற்காக, நாம் எதற்காக பிறந்திருக்கின்றோம், நம்முடைய மரணத்திற்கு பின்பு ஒரு வாழ்வு இருக்கிறதா, அந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை, அதற்கான தயாரிப்பை நாம் இந்த உலகத்தில் எப்படி செய்ய வேண்டும் என்ற ஒட்டுமொத்த சாராம்சங்களையும் விளக்கும்படியான ஒரு விளக்கமாக கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா. ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் மார்க்க கல்வியை தன்னுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான அறிவை சரியான முறையிலே தெரிந்து கொள்வது அனைவர்களின் மீதும் கட்டாய கடமை என்பதாக கூறினார்கள். அதே போன்று இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த அளவிற்கு கூறுவார்கள், அறிவு சார்ந்த விஷயங்களும் அறிஞர்கள் எழுதக்கூடிய பேனாவுடைய மை இருக்கிறது அல்லவா, அந்த மை வீர தியாகிகள் ஷஹீதுகளுடைய ரத்தத்தை விடவும் மதிப்புக்குரியது என்பதாக கூறி விஷயங்களையும் மார்க்கம் சார்ந்த மார்க்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான விஷயங்களையும் அறிந்து கொள்வதிலே நம்மவர்களை இந்த அளவிற்கு தூண்டியிருக்கின்றார்கள். நாம் எல்லோரும் அறிந்ததுதான், ஒரு வரலாற்று ஆசிரியர் அவர் ஒட்டுமொத்த உலகத்தில் வாழ்ந்த அனைத்து தலைவர்களையும் பட்டியலிட்டிருக்கிறார். அந்த தலைவர்கள் அனைவர்களையும் அவர்களுடைய தகுதிக்கு ஏற்ப வரிசைப்படுத்தியிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று புத்தகத்தை எழுதி அந்த புத்தகத்திற்கு த 100 100 நபர்கள் என்ற பெயரிட்டு அதில் மிகவும் ஒட்டுமொத்த உலகத்திலும் மிக மிக எல்லா தலைவர்களையும் மிகவும் தகுதி வாய்ந்தவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்று பதிவு செய்திருக்கிறார். அவர் ஒரு முஸ்லிம் அல்ல, மாறாக ஒரு கிறிஸ்தவர்.
அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, நீங்கள் உங்களுடைய மதத்தை சார்ந்த அறிஞர்களையும் நீங்கள் வணங்கக்கூடிய பின்பற்றக்கூடிய மதத்தையும் ஏன் பிற்படுத்தி விட்டீர்கள் என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், என்னுடைய வாழ்க்கையிலே நான் ஆராய்ச்சி செய்ததிலே எல்லா தலைவர்களும் அவருடைய ஒரு காலத்திலே ஒரு குறிப்பிட்ட வாலிப வயதிலே ஏதேனும் ஒரு ஆசிரியரிடத்திலே மண்டியிட்டு பாடம் பயின்றிருக்கிறார். ஆனால் கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை எந்த ஒரு மனிதனிடத்திலிருந்தும் தான் சில கல்விகளை கற்றுக்கொண்டுதான் பிற மக்களிடத்திலே சொன்னார் என்ற வரலாறே இல்லை. கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாலிப பருவத்திலே வியாபாரத்திற்காக தங்கள் தங்கியிருக்கக்கூடிய மக்காவை விட்டு வெளியேறினார்கள். ஆனால் எப்பொழுது கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபிப்பட்டம் கிடைக்கப்பட்டதோ அதற்கு பின்பாக ஒருபோதும் கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது சம்பந்தப்பட்ட அவர்கள் பிரச்சாரம் செய்ய தொடங்கிய விஷயம் சார்ந்த கேள்விகளை பிறரிடத்திலே கேட்டு செல்வதற்கோ அல்லது வேறேனும் இது போன்ற சூழ்நிலைகளை எப்படி சமாளிப்பது என்பதாக எந்த ஒரு நபரிடத்திலேயும் போய் தெரிந்து கொண்டதாக வரலாறுகளில் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான மனிதர். எனவேதான் அவருடைய வரலாறை, அவருடைய வாழ்க்கையை, அந்த நபரை நான் முதலாவதாக போட்டேன் என்பதாக அந்த வரலாற்று ஆசிரியர் கூறுகிறார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்படி அரேபியர்கள் கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு முன்பாக காட்டு மிராண்டிகளாக எந்த ஒரு கல்வி அறிவும் இல்லாதவர்களாக இருந்தார்களோ, பெரும் பெரும் அரசர்களாக ஆட்சி செய்யப்படுவதற்கு கூட தகுதியற்றவர்கள் என்ற அளவிற்கு மிகவும் இழிவானவர்களாக இழிவுபடுத்தப்பட்டார்களோ, அப்படிப்பட்ட நபர்களுடைய கையில் தான் அல்லாஹ் தஆலா இந்த தீனுல் இஸ்லாத்துடைய பரக்கத்தின் காரணமாக, கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனையின் காரணமாக எப்பேற்பட்ட அரசர்கள் இந்த மக்களை ஒதுக்கினார்களோ அந்த அரசர்களே இவர்களுடைய காலடியில் வந்துவிடும் படியான ஒரு சூழ்நிலையை பிற்காலத்தில் அல்லாஹ் தஆலா இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு ஆக்கி கொடுத்தான் என்றால், இது முழுக்க முழுக்க கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த தீனுல் இஸ்லாத்தை தங்களுடைய வாழ்க்கையிலே முழுமையான முறையிலே பின்பற்றியதனுடைய பிரயோஜனம்தான், பிரதிபலன்தான் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. எந்த சஹாபாக்களும் எந்த அரேபியர்களும் நாங்கள் எங்களுடைய வளர்ச்சிக்காக வேண்டி இஸ்லாமுடைய கல்விகளை கற்க வேண்டும் என்றோ, கைசருடைய கல்விகளை கற்க வேண்டும் என்றோ, அப்படி கற்றால்தான் எங்களுடைய வாழ்க்கை மேம்படும் என்றோ, எங்களுடைய வாழ்வாதாரமும் பொருளாதாரமும் மேம்படும் என்றோ ஒருபோதும் சொன்னதில்லை. மாறாக அவர்கள் செய்ததெல்லாம் கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை பின்பற்றினார்கள், அல்லாஹ் தாலாவுடைய வார்த்தையை பின்பற்றினார்கள். அல்லாஹ் தாலாவுடைய வார்த்தையை தங்களுடைய வாழ்க்கையாக மாற்றி வாழ்ந்து காண்பித்தார்கள் என்பதுதான் உண்மை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய அடியார்களே, தேவ்பந்துடைய இமாம் பீர் துல்ஃபிகார் சாஹிப் அவர்கள் மிகப்பெரிய ஒரு இறைநேசர். அவர்கள் இன்ஜினியரிங் போன்ற பெரும் பெரும் படிப்புகளையும் படித்திருக்கின்றார்கள். அவர்கள் ஒரு விஷயத்தை கூறுகின்றார்கள், நான் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு அறிஞர் வந்தார். அவர் எப்படிப்பட்ட மனிதர் என்றால் பல நாடுகளுக்கு சென்று அங்குள்ள பல பல்கலைக்கழகங்களிலே சிறப்புரையாற்றக்கூடியவர். அவர் நான் படிக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தில் வந்து சிறப்புரையாற்றினார். அவர் சொன்னார், இன்றைய காலத்திலே நாம் மாணவ பருவத்தில் மட்டும்தான் கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைய இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் தங்களுடைய மௌத்து வரை, மரணம் வரை கல்வியை கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். நான் அதைத்தான் ஒட்டுமொத்த நான் போகக்கூடிய இடங்களெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்று சொல்லி முடித்தவுடனே அந்த வகுப்பிலே இருந்த பீர் துல்ஃபிகார் சாஹிப் அவர்கள் எழுந்து நின்று, ஆசிரியர் அவர்களே, நான் எங்களுடைய தூதர் ஒரு விஷயத்தை சொன்னார்கள், அதை உங்களிடத்திலே சொல்லவா என்று அனுமதி கேட்டு சொல்கிறார். கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உதுலுபுல் இல்ம மினல் மஹ்தி இலல் லஹதி, கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் பிறந்த தொட்டிலிருந்து உங்களை அடக்கம் செய்யப்படக்கூடிய கபிர்ஸ்தான் வரை நீங்கள் இந்த மார்க்க கல்வியையும் சரி, இந்த உலகத்துடைய ஏனைய கல்விகளையும் சரி, உங்களுடைய வாழ்வாதாரத்திற்கும் அல்லாஹ்வுடைய ஆற்றலை அறிந்து கொள்வதற்கும் எப்படிப்பட்ட கல்விகள் எல்லாம் உதவியாக இருக்குமோ அப்படிப்பட்ட எல்லா கல்விகளையும் மினல் மஹ்தி இலல் லஹதி, தொட்டிலிருந்து சுடுகாடு வரை என்பதாக 1400 வருடங்களுக்கு முன்பாகவே எங்களுடைய தூதர் எங்களுக்கு இதை போதித்திருக்கிறார்கள் என்று சொன்ன உடனே அந்த ஆசிரியர் இந்த வாசகத்தை தன்னுடைய டைரியில் பதிவு செய்தார் என்பதாக பீர் துல்ஃபிகார் சாஹிப் அவர்கள் கூறுகிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டும், இவ்வுலகிலும் வெற்றி பெற வேண்டும், மறு உலகிலும் வெற்றி பெற வேண்டும் என்றால் நம்மவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி, நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரே வழி இந்த தீனுல் இஸ்லாத்தின்படி வாழ்வதுதான். இதை எப்படி நாம் பரிபூர்ணப்படுத்திக் கொள்வது, மார்க்கத்துடைய விஷயங்களை எப்படி தெரிந்து கொள்வது என்று நாம் சந்தேகப்பட்டால், அரபியிலே ஒரு பழமொழி சொல்வார்கள், மன் தலப ஃபகத் வஜத. யார் தேட ஆரம்பித்து விடுகிறாரோ, யார் முயற்சி செய்ய ஆரம்பித்து விடுகிறாரோ, ஃபகத் வஜத, அவர் கண்டிப்பாக பெற்றுக்கொள்வார். இதைத்தான் அல்லாஹ் தஆலா தன்னுடைய அருமறையாம் திருமறையில் இவ்வாறு கூறுகின்றான், வஅல்லைஸ லில் இன்சானி இல்லா மா சஆ. மனிதன் அவன் முயற்சி செய்வதை தவிர வேறு எதுவும் அவனுக்கு கிடைக்காது. நாம் எந்த அளவிற்கு எந்த விஷயத்திலே முயற்சி செய்கின்றோமோ அதற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை அல்லாஹ் தஆலா தன்னுடைய அருமறையாம் திருமறையிலே கூறுகின்றான். எனவே தான் நம்முடைய முன்னோர்கள் சரி, எல்லா காலத்திலும் இந்த மார்க்கத்துடைய விஷயங்களை கற்றுக்கொள்வதிலே மிகவும் துடிப்பாக மிகவும் ஆர்வத்தோடு இருந்தார்கள். இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி 4 மத்ஹபிலே ஒரு மத்ஹபுடைய தலை சிறந்த இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு பிறகாக ஷாஃபிஈ மத்ஹபை பின்பற்றக்கூடிய மக்கள் இந்த உலகத்திலே அதிகமான நபர்கள். அவர்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்தது என்றால், தங்களுடைய 13 வயதிலேயே ஒட்டுமொத்த குர்ஆனையும் ஒட்டுமொத்த ஹதீஸையும் முழுமையான முறையிலே மரணம் செய்து அதை நடத்தக்கூடிய ஒரு ஆசிரியராக இருந்தார்கள். 13 வயதிலே இந்த அளவிற்கு அவர்களுக்கு மார்க்கத்திலே இவ்வளவு பெரிய ஞானம் இருந்திருக்கிறது என்றால், அவருடைய வாலிப பருவம், அவருடைய பிற்காலத்துடைய காலத்தை பற்றி நாம் எப்படி நினைத்து பார்க்க வேண்டும், எப்படி இருந்திருக்கும் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய இமாம்கள், நம்முடைய முன்னோர்கள் தங்களுடைய வாழ்க்கை, ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இது போன்றுதான் ஆக்கியிருந்தார்கள். ஒரு முஹத்திஸை பற்றி இவ்வாறு கூறுவார்கள், அவர்கள் எழுதிய நூல்கள் அவற்றை அவர்களுடைய ஆயுட்காலம் முழுக்க, ஒரு நாள் அவர்கள் 60 வருடம் வாழ்ந்திருக்கின்றார்கள் என்றால், அவர்கள் பிறந்தது முதல் இறப்பது வரை ஒரு நாளைக்கு 10 பக்கங்கள் எழுதினால் கூட அவர்கள் வாழ்ந்த நாட்களை விட அவர்கள் எழுதிய கிதாபுகள், புத்தகங்கள் அதிகமாக இருக்கிறது என்பதாக ஒரு முஹத்தீஸை பற்றி கூறுவார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடையவர்களே, நாம் கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையை பற்றி சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த தீனுல் இஸ்லாத்தை கொண்டுதான் நம்மவர்களுக்கு வெற்றி என்று தெரிந்தும் நாம் இந்த தீனுல் இஸ்லாத்தின்படி வாழவில்லை என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
குரங்கு கையில் கிடைத்த பூமாலை என்ற கதையாகிவிடக்கூடாது நம்முடைய கதை. நாம் இப்பேற்பட்ட ஒரு அழகான மார்க்கத்தை பின்பற்றிக் கொண்டே நாம் நம்முடைய தவறான செயல்களில் ஈடுபட்டோம் என்றாலும், நாம் இந்த மென்மேலும் இந்த மார்க்கத்துடைய விஷயங்களை புறக்கணித்து வாழ்ந்தாலும் அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய ஒரு நஷ்டவாளியாகத்தான் மறுமையிலே இருப்போம். அல்லாஹ் தஆலா இந்த தீனின் மூலமாக நம்மவர்களுக்கு இவ்வுலகிலும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை வைத்திருக்கின்றான், மறுமையிலும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை வைத்திருக்கின்றான். ஒரு கற்பனையாக பாருங்களேன், சஹாபாக்களை போன்று இன்று உலகத்தில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த முஸ்லிம்களுடைய வாழ்க்கையும் மாறிவிட்டால் இந்த உலகத்துடைய அமைப்பு எப்படி இருக்கும், எவ்வளவு புனிதமானதாக இருக்கும், எவ்வளவு கண்ணியமானதாக இருக்கும். சஹாபாக்களுடைய வரலாறுகளை நாம் படித்திருக்கின்றோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே அவைகள் எதுவுமே நடக்கவில்லை என்றால் அதை படிப்பதற்கான தகுதியற்றவர்கள் தான் நாம். ஆக கண்மநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ சொன்னார்களோ, சஹாபாக்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தார்களோ, அப்படிப்பட்ட வாழ்க்கையை முழுமையான இந்த தீனுல் இஸ்லாத்தை சரியான முறையிலே பின்பற்றி உண்மையான முஃமினாக முஸ்லீமாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் வஸல்லம்.